அந்த மாதிரி தருணங்கள்ல உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த குடும்ப ஒற்றுமை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும் போது நீங்கள் நீங்கள் செய்யும் போது உங்க காதல் வாழ்க்கையை நீங்கள் அழகாக பராமரிக்க முடியும். எனவே மிகச்சிறந்த ஒரு கேலி கிண்டலுடன் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் அதாவது டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வரையிலான தமிழ் மாதத்துல கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து கார்த்திகை இருபத்தி ஒண்ணு வரையிலான ஒரு வார கால நமது மீனராசி வார பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ நம்ம போகலாம். இந்த வாரத்துல கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, அதாவது கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தனுசிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்கிறாங்க. இரண்டாவது மாற்றமாக டிசம்பர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை கார்த்திகை பதினெட்டாம் தேதி சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறார். கடைசி மாற்றமாக ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான மாற்றங்கள் இந்த வாரம் நமக்கு அமையுதுங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமக்கு எப்படி அமையும்னு பார்க்கும் பொழுது நமது மீனராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் மறைமுகமாக சின்ன சின்ன எதிர்ப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. எனவே எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தனால கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் உங்களுக்கு கலந்த வாழ்க்கையாக இந்த வாரம் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு தொகை வந்து உங்க கையில வருது அப்படின்னா அது செலவழிந்ததுக்கு அப்புறம் மீண்டும் உங்களுக்கு புதிய தொகை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா பணம் வந்து கையில தங்காத அளவுக்கு பணப்புழக்கம் ரெகுலராக இருந்து கொண்டே இருக்குங்க. ஆனால் வரவும் செலவும் ஏற்ற இறக்கமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. எவ்வளவுதான் லாபம் உங்களுக்கு அதிகமாக வந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாக தாங்க வரும். உங்க வேலைகள் முழுவதையும் நீங்களே பார்க்க வேண்டியிருக்குங்க. மற்றவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க முடியாத சில சூழல்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவுதான் வந்து நெருக்கடி பண நெருக்கடி வந்தாலும் புதுசா கடன் வாங்கக்கூடிய அந்த தேவை வந்து உங்களுக்கு இருக்காதுங்க. கடன் சுமை குறைவதற்கு தான் வழி பிறக்கும். அதனால உங்களுக்கு கவலைப்பட தேவையில்லைங்க. இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன நெருக்கடியான சூழல்கள்ல ரொட்டேஷனுக்கு அப்பப்போ உங்களுக்கு பணம் வந்து கையில தேவைப்படுங்க. அதை நீங்க வந்து டெம்பரரியாக சில அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணி நீங்க சரி பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த காரியத்தையும் வந்து கையில பணத்தை வச்சுக்கிட்டு தான் ஆரம்பிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முடியாதுங்க. நீங்க காரியத்தை தொடங்குங்க, பணப்புழக்கம் தானாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறதுங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு கெத்தான யோகம் இப்பொழுது இருக்குங்க. எனவே செல்வாக்கு புகழ் கூடுங்க உங்களுக்கு. உங்களுடைய நல்ல ஒரு குணம் காரணமாகவும் உங்களுடைய பணிகள் பாராட்டுகள் பெறுவதன் காரணமாகவும் உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அதை நீங்க தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். புதிதாக செல்வ சேர்க்கைக்கான சூழல் வந்து உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. அதனால உடல் ஆரோக்கிய அச்சுறுத்தல்கள் எதுவுமே கிடையாது. மனதில் புதுவிதமான லட்சியங்கள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க நிர்ணயம் பண்ணுவீங்க. புதிய லட்சியங்களை நீங்கள் நிர்ணயம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல உங்களுக்கு தேவையான உதவிகள் டக்கு டக்குன்னு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால கடன் பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. புதிய முயற்சிகள் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய அனுபவங்களை நீங்க வந்து நிறைய இந்த வாரம் நீங்க கத்துக்க முடியுங்க. ஏன்னா நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு புதிய முயற்சிகள் மூலமாக தான் கிடைக்குங்கிறதால நிறைய விஷயங்களை முயற்சிக்க தவறாதீங்க. உங்க எதிர்காலம் நிமித்தமான புதிய ஐடியாக்கள், புதிய சிந்தனைகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறதுங்க. இந்த வாரம் பல பகுதிகள் வந்து உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழல் இருந்தாலும் பொறுமையை இழக்காம நீங்க வந்து கடைபிடித்து உங்களது பொறுமையை கடைபிடித்து உங்க காரியங்களில் ஈடுபடும் போது உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஸோ நீங்க விட்டுறாதீங்க. கடினமான சூழ்நிலையில் இருக்கும்போது கூட நீங்க நிச்சயமாக எதிர்காலத்தை பத்தி யோசித்து நீங்க செயல்படுங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. பண மதிப்பு மேலும் அதிகரிக்கக்கூடிய சில இடங்கள், சில பொருட்களை நீங்க வாங்குவதற்கு இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஷேர் வாங்குவீங்க அல்லது ஏதாவது இடம் வாங்கி போடுவீங்க. அந்த இடத்துல வந்து அதிகமான தன லாபம் கிடைத்து உங்களே அறியாமல் நீங்களே எதிர்பார்க்காமல் நல்ல லாபத்துக்கு அது விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்க உங்க பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. உங்க வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து கவனமாக வார்த்தைகள் வந்து பொறுக்கி பொறுக்கி தாங்க பேசணும். தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டுறக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மேலும் உங்க உணர்வுகளையும் நீங்க கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை நீங்க அனுபவபூர்வமா உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு வாரம் உங்களுக்கு. பேச்சை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. நீங்க வந்து புதிதாக நகைகள் அல்லது வீடு அல்லது நிலத்தில் நீங்கள் முதலீடு செய்யலாம். அது உங்களுக்கு அதிகமான நல்ல தன லாபத்தை இரட்டிப்பாக தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படுத்தி தருங்க. எனவே அற்புதமான ஒரு வாரம். எதிர்காலத்தை பற்றி யோசித்து செயல்படுங்க. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமக்கு அது என்கரேஜாக இருக்கும். மேலும் உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் ஆன் டைம் மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வியாபாரிகளுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சொந்த தொழில் சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பல சோதனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கஸ்டமருக்கு என்ன தேவை, கஸ்டமருடைய டேஸ்ட் என்ன, வாடிக்கையாளருடைய ரசனை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி பணிகளை வந்து நீங்கள் சிறப்பாக செய்து பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது சுமாராக கூட்டு வியாபாரம் நடைபெற்றாலும் கூட்டாளிகள் குறித்த அதிகமான ஒரு பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கலாங்க. அதிகமாக வியாபார முன்னேற்றம் குறித்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உங்களது கூட்டாளிகள் உங்களுக்கு தருவாங்க. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய பெற்றாலும் எதிர்பார்த்தபடி ஆதாயங்கள் கிடைக்க போ பெறாமல் போகலாங்க. தொழிலில் சில இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சூழல்கள் உங்களுக்கு உருவாகலாங்க. பழைய பங்குதாரர்கள் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயமுறுத்துவாங்க, நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. தொழிலில் திடீர் மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் எதிர்பார்த்த இலக்கை எது இந்த வாரத்தில் நீங்கள் அடைய முடியும். லட்சியங்களை தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அடைவதற்கு உகந்த ஒரு வாரங்க இந்த வாரம். கலைஞர்களுக்கு பெருமைப்படத்தக்க வகையில் உங்க பணிகளை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு உருவாகும். தொழில் தொடர்பாக டிராவல் பண்ணலாங்க.
டிராவல் பண்றது மூலமாக பிசினஸ் டூர் எல்லாமே உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எழுத்து சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்க, நான் உத்தியோகத்துல இருக்கேங்க, நான் ஒரு அலுவலகத்தை போய் பணிபுரிகிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன சங்கடங்கள் உங்களுக்கு அவ்வப்போது உங்க அலுவலக பணியில ஏற்பட்டாலும் உங்க கடமைகளை கண்ணும் கருத்துமாக இருங்க. உங்க தடைகள் எல்லாத்தையுமே தகர்த்து நீங்கள் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக தாங்க உருவாகும். கடினமான பணிகளை நீங்க செய்யும் போது கொஞ்சம் அலர்ட்டா செஞ்சீங்கன்னா போதுமானது. மற்றபடி உங்களுடைய அனுபவங்கள் காரணமாக சிறப்பாக உங்க காரியங்களை செய்து முடிப்பீங்க. ஆனா உங்களுடைய தஸ்தாவேஜுகள், உங்க பதிவேடுகள் எல்லாம் நீங்க ரொம்ப கவனமா வச்சுக்கணுங்க. உங்களை நம்பி சில ஃபைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை தொலைந்து போகாம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய ஃபைல்ஸ் நிறைய பேருக்கு குப்பை மாதிரி நிறைய ஃபைல்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ஒவ்வொரு ஃபைலையும் நீங்க வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கிறது எப்படி அப்படின்றத நீங்க முன்கூட்டியே முன் யோசனையுடன் செயல்பட்டு உங்க பதிவேடுகளை எதையுமே வந்து நீங்க தொலைச்சிடாம ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்திட வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதன் மூலமாக பல சங்கடமான சூழ்நிலைகளை நீங்க வந்து தவிர்க்க முடியுங்க. உத்தியோகத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகளுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாங்க. ஆனால் நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க உங்களது திறமைகளுக்கு எவ்வளவுதான் வந்து மதிப்பு கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்தாலும், எவ்வளவுதான் உங்க திறமைகளை வெளிப்படுத்தி உங்க காரியங்களை சிறப்பாக செய்தாலும் உங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்காமல் கூட போகலாங்க. அதுக்காக நீங்க வருத்தப்படாதீங்க. விரைவிலேயே உங்களுக்கு சூப்பரான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். வெளிநாட்டுல சில பேத்துக்கு வந்து பணிபுரியறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த வாரம் உங்களுக்கு வரலாம். உத்தியோகத்துல சில பேர்த்துக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா சில பேருக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்க கை ஓங்கி காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனா சில விஷயங்களை நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். அலுவலக பணியில சின்ன சின்ன ஏற்ற இறக்கமான சூழல்கள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கலாங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் அலுவலக பணியில் நீங்க செய்வதன் மூலமாக சில மாற்றங்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அது மேன்மையான நல்ல முன்னேற்றகரமான மாற்றங்களாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வாரம் அலுவலக பணியில சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க முன்னேற்றத்துக்காக உழைக்கும் போது, நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டா உழைக்கும் போது நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்களது சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன ஆலோசனைகள் மற்றும் நல்ல ஒரு பாராட்டுதல், என்கரேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு சில சீனியர்ஸ் வந்து உங்க ஆபீஸ்ல இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு முன்பாக உங்களுடைய முதலாளி கண்டிப்பாக உங்க உங்களை வந்து பாராட்டி சில மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. முதலாளி வந்து உங்களுக்கு இணக்கமாக இருந்தாலும் சில உயர் அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் நீங்க அலர்ட்டாக செயல்பட வேண்டியது இந்த வாரம் விழிப்புணர்வாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயங்க. சில நேரம் உங்க உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டாமல் போனாலும் சில மேலதிகாரிகள் அல்லது உங்களுடைய முதலாளி வந்து உங்களை பாராட்டுவாங்க. ஸோ சில கூட்டங்களை கூட்டி உங்களை பாராட்டி கௌரவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மிகச்சிறப்பாக நீங்க வந்து நன்மைகளை பெற முடியுங்கிறதுனால சின்ன சின்ன ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும்போது அதெல்லாம் நீங்க பொருட்படுத்தாமல் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்க தான் வந்து ஒரு உதாரணமாக திகழக்கூடிய வகையில சில பாராட்டுதல்கள் உங்களுக்கு உங்க முதலாளி மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க எந்த கட்டத்திலும் மனம் உடைந்து போகக்கூடாதுங்க. பொறுமையாக இருங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கலைனாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கான நேரம் சிறப்பாக வருங்க. உங்களுக்கு சில நபர்கள் எதிராக சதி செய்யலாம். ஆனா அது ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது. ரொம்ப நாளைக்கு உங்க திறமைகளை வந்து மத்தவங்க வந்து மறைச்சு உங்களை வந்து ஏமாற்ற முடியாது. மத்தவங்களுடைய நல்ல ஒரு பழக்க வழக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டு இந்த வாரம் நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக பெற முடியுங்க. நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய வாரமாகவே அலுவலக பணிகள் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க உங்க காதலரோடு சேர்ந்து ஜாலியாக கேலி கிண்டல் பேசி நீங்க விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா சில விஷயங்கள் வந்து உங்க காதலர் வந்து நீங்க என்னதான் நகைச்சுவையாக இருந்தாலும் சரி, நகைச்சுவையாக காமெடி பண்ணாலும் சரி, அதை அவர் புரிஞ்சுக்காம சில விஷயங்களுக்கு கோபப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ உங்க நகைச்சுவை உணர்வுகளை முடித்துக்கொண்டு உங்க காதலரை சமாதானப்படுத்த நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் ஏதாவது நகைச்சுவையாக பேசி அவரை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவைப்பட்டா நீங்க நைட்டு டின்னருக்கு கூட கூட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கண்டிப்பாக விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியங்க. ஸோ ஜாலியாக சிரித்து பேசி மகிழும் போது ஒரு லிமிட் வேணுங்கிறத நீங்க புரிந்து செயல்படுங்க. இப்பொழுது உங்களுக்கு வேடிக்கையாக ஏதாவது பேசுறதுக்கும் வேடிக்கையாக திட்டமிட்டு நீங்க உங்க காதல் வாழ்க்கையை சிறப்பாக மேம்படுத்தவும் உங்க காதலர் கூட நேரத்தை நீங்க செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது தாராளமாக இந்த வாரம் நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மற்றும் பெண்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்துல சின்ன சின்ன தொல்லைகள் அப்பப்போ தலை காட்டிட்டே தாங்க இருக்கும். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. கடன் தொல்லைகள் குடும்பத்துல இருந்தாலும் அதனாலையும் உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் வராது. சில சொந்த பந்தங்கள் சில பேர் வந்து உபத்திரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கலாங்க. குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக ஏற்படுமே தவிர பெரிய பாதிப்புகள் இருக்கு இருக்காதுங்க. குடும்பத்தோட உட்காந்து பேசி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு நீங்க நல்ல முடிவு எடுக்கலாம். மற்றவங்களை நம்பி குடும்பத்துல சில பொறுப்புகளை நீங்க ஒப்படைத்தீங்க அப்படின்னா அது நடைமுறாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவ்வப்போது நீங்கள் வந்து உங்க பணிகளை வந்து கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டியது அவசியம். உங்களது குடும்ப வாழ்க்கையில பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேர் வந்து பூமி வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. சொந்த பந்தங்கள் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் அகலக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. பெண்களுக்கு வருமானம் போதுமானதாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு சில ஒத்துழைப்பான சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான வாங்கல் விற்கல் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க நல்ல லாபத்தை பார்க்க முடியும். நீங்க சொத்து தொடர்பான விஷயங்கள்ல சொத்து வாங்குறதுல விற்கிறத நீங்க லாபகரமாக முடிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கணவன் மற்றும் மனைவியிடையே இருக்கக்கூடிய நல்ல ஒரு புரிதல் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த ஒரு நல்ல இணக்கமான ஒரு வாரமாக அமையும். அப்படின்னால உங்க குடும்ப வாழ்க்கை மிக மிக தித்திப்பாக அமையுங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இந்த காலகட்டத்துல குடும்ப உறுப்பினர்கள் கூட உட்கார்ந்து பேசி சில தவறான புரிதல் எல்லாம் சரி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகளுக்கு நீங்கள் நல்ல முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஸோ உட்கார்ந்து பேசுங்க, பிரச்சனைகள் தீரக்கூடிய வாரமாக அமையுங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு படிப்புல அதிகமான அக்கறை ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு மாணவர்களே. மாணவர்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய செயல்திறன் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதற்கு நீங்க வலுவான மன உறுதியோட நல்ல ஒரு நிலைத்தன்மையோடு நீங்க செயல்படும் போதுதான் அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். ஸோ படிப்புக்காக நேரம் ஒதுக்கி நீங்க மன உறுதியோட உங்களால முடியுங்கிற கான்ஃபிடன்ஸோட நீங்க படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அது உங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவையாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் மூலமாக பல கஷ்டங்களை நீங்கள் தாண்டி வெற்றிகளை குவிக்க முடியுங்க. எனவே மாணவர்கள் நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மன உறுதி தேவை. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இந்த வாரம் பரிகாரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கும்போது நீங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் மகாலட்சுமியை வழிபட்டு வாருங்கள்.
அதன் மூலமாக சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாழக்கிழமை தோறும் நீங்க தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு வில்வ மாலை சூட்டி வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அதுவும் நல்ல பலன்களை தரும். யோகம் பலம் பெற்ற நாட்கள் எது எதுன்னு பார்த்துட்டு அந்த நாட்கள்ல சர்பசாந்தி பரிகாரங்களை கூட நீங்க செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த காரிய முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. மன உறுதியோடு செயல்படுங்கள். கஷ்டங்கள் வந்தாலும் துவண்டு போகாம நீங்க செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் நீங்க மாத்திக்க வேண்டியது நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ பிடிச்சிருந்தாலுமே லைக் பட்டன் அழுத்துறதே இல்லைங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். ஸோ எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிக முக்கியமாக இது வரைக்கும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி மற்றும் வார பலன்களை பார்க்கறதுக்கு அதனால ஏதுவாக அமையும். உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எல்லா விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ கருத்துக்களை தெரிவிங்க. அப்போதான் எங்களுடைய வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் ஆகும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week..